கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டியை அடுத்துள்ள கடுக்கரை ஆலடி காலனியை சேர்ந்தவர்தான் சுரேஷ்குமார், வயது 46. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கு திருமணமாகி மனைவியும் 2 மகள்களும் உள்ளனர். சுரேஷ்குமாருக்கு அதிகமாக மது அருந்தும் பழக்கம் இருந்ததால் அவரது மனைவி பிரிந்து சென்று விட்டார். இளைய மகள் தனது தாயாருடன் சென்று விட்டார். மூத்த மகளான ஆர்த்தி தந்தையுடன் வசித்து வருகிறார். கடந்த மாதம் 25ஆம் தேதி குடிபோதையில் வீட்டு திண்ணையில் சுரேஷ்குமார் படுத்திருந்ததாகவும் மறுநாள் பார்த்தபோது இறந்து கிடந்ததாகவும் பூதப்பாண்டி காவல் நிலையத்தில் ஆர்த்தி புகார் கொடுத்திருந்தார். பிரேத பரிசோதனை அறிக்கையில் சுரேஷ்குமார் தலையில் முன்பக்கம் கம்பியால் பலமாக தாக்கியதால் அவர் இறந்ததாக குறிப்பிடப்பட்டு இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் ஆர்த்தியிடம் விசாரித்தனர். அப்போது தனது தந்தை தகாத வார்த்தைகள் பேசியதால் ஆத்திரத்தில் தள்ளிவிட்டேன் எனவும், ஆனாலும் அவர் தொடர்ந்து திட்டியதால் அடித்தே கொன்றேன் எனவும் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். இதையடுத்து பூதபாண்டி போலீசார் ஆர்த்தியை கைதும் செய்தனர். இருப்பினும் இந்த கொலையை ஆர்த்தியால் மட்டுமே தனியாக செய்திருக்க முடியாது என போலீசார்கள் சந்தேகித்தனர். இதனால் ஆர்த்தியின் செல்போனை போலீசார் ஆய்வு செய்தபோது சுரேஷ்குமாரின் நண்பரான வெல்டிங் பட்டறை வைத்துள்ள சுரேஷ் பாபு என்பவருக்கு இந்த கொலையில் தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. அவருடைய வயது 47. இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இது குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், சுரேஷ் பாபு சுரேஷ்குமாரின் வீட்டுக்கு அடிக்கடி வருவது வழக்கம். அப்போது ஆர்த்தியுடன் நெருங்கி பழகிய சுரேஷ் பாபு நீண்ட நேரம் செல்போனிலும் பேசி வந்து உள்ளார். ஆர்த்தியின் தந்தையான சுரேஷ்குமாரும் சுரேஷ் பாபுவும் அடிக்கடி ஒன்றாக மது அருந்துவார்கள். சுரேஷ்குமார் மது போதையில் சரிந்த பிறகு ஆர்த்தியுடன் சுரேஷ் பாபு உல்லாசத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த 25ஆம் தேதி ஆர்த்தியின் வீட்டுக்கு வந்த சுரேஷ் பாபு அங்கிருந்த ஆர்த்தியின் தந்தையான சுரேஷ்குமாருடன் சேர்ந்து ஒன்றாக மது அருந்தியுள்ளார். பின்னர் சுரேஷ்குமார் மதுபோதையில் உறங்கிய நிலையில் வழக்கம் போல ஆர்த்தியுடன் அவர் உல்லாசத்தில் ஈடுபட்டும் உள்ளார். திடீரென போதை தெளிந்து கண் விழித்த சுரேஷ்குமார் தனது மகனுடன் சுரேஷ் பாபு உல்லாசமாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ்குமார் சுரேஷ் பாபுவிடம் கேட்டிருக்கிறார். இதில் ஏற்பட்ட தகராறில் சுரேஷ் பாபு அங்கிருந்த கம்பியை எடுத்து சுரேஷ்குமாரின் தலையில் அடித்துள்ளார். இதில் சுரேஷ்குமார் சுருண்டு விழுந்து பலியானார். இதையடுத்து சுரேஷ் பாபுவை போலீசார் கைதும் செய்தனர். இவ்வாறு போலீசார்கள் கூறியுள்ளனர். இந்த கொலை வழக்கில் கைதான ஆர்த்தியின் செல்போனில் தொடர்பு கொண்டவர்கள் பட்டியலை பார்த்து போலீசாரே அதிர்ச்சியடைந்தனர். அதில் ஆண் நண்பர்கள் லிஸ்ட் நீண்டு கொண்டே சென்றுள்ளது. இந்த லிஸ்டில் உள்ள பலர் மது பாட்டில்களை வாங்கிச் சென்று சுரேஷ்குமாருக்கு கொடுத்துவிட்டு பின்னர் அவருடைய மகளான ஆர்த்திக்கும் தந்து அவருடன் உல்லாசம் அனுபவித்து வந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு ஆர்த்தியின் செல்போன் மூலம் அடிக்கடி தொடர்பு கொண்டவர்களின் பட்டியலில் குமரியில் உள்ள 2 போலீஸ் ஏட்டுகளும் அடிக்கடி பேசியிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. ஆர்த்திக்கு வெளியே செல்லும் போது பிரச்சனை ஏற்பட்டால் அதனையும் மேற்கண்ட இந்த 2 ஏட்டுகளும் தீர்த்து வைத்தும் உள்ளனர். தற்போது இந்த கொலை வழக்கையும் அவர்கள் தீர்த்து போக முயற்சி செய்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட காவல்துறையின் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள் மீதும் கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையும் விடுத்துள்ளனர். கொலை செய்த சுரேஷ் பாபுக்கு ஏற்கனவே 3 பேருடன் திருமணமாகியும் உள்ளது. சுரேஷ்குமாரை கொலை செய்த பின்னர் ஆர்த்தியிடம், இந்த கொலையை நீ செய்தது போல ஒப்புக்கொள், உன்னை நான் ஜாமீனில் வெளியே எடுத்துக் கொள்கிறேன், அதன் பின்னர் உன்னையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறியிருக்கிறார். ஆர்த்தியும் தனது தந்தையான சுரேஷ்குமார் இறந்து விட்டதால் அனாதையான தனக்கு ஆதரவு வேண்டும் என்பதால் சுரேஷ்குமாரை கொலை செய்ததாக பொய்யான ஒரு வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் விசாரணையில் தெரியவந்திருக்கிறது.